ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2025 புத்தாண்டில் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து உலகெங்கும் வாழும் தலைவரின் கோடான கோடி ரசிகர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை Rajini Arumugam சேனல் மூலமாக சொல்வதில் பெருமை கொள்கிறேன். 2025இல் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஆண்டவனர்களால் வெற்றி கிடைக்கட்டும் என வேண்டுகிறேன். சரி, விஷயத்துக்கு வரேன். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து புத்தாண்டு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து சாதாரணமாக சொல்லலைங்க. பாஷா படத்தில் ஒரு ஃபேமஸான டைலாக்கை சொல்லியிருக்காரு. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறையா கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான். புத்தாண்டு வாழ்த்துக்கள், welcome 2025 அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதாவது என்னதான் வந்து தலைவர் நடித்த படத்தோட டைலாக்காக இருந்தாலும் அதை தலைவர் சொல்லும்போது அப்படியே நிஜ வாழ்க்கையிலையும் அப்படியே எவ்வளோ பொருத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.